Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முருங்கை மரம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. நான் வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே போய் ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து ஒரு 3 கொத்து கீரை வந்து ஒடிச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நல்லா வந்து உருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். வாஷ் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதில் சில பொருள்கள் வந்து ஆட் பண்ணி அதை வந்து நம்ம வதக்கி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இதில் மண் எதுவும் இருக்காது, ஆனால் சின்ன சின்ன தூசு பூச்செல்லாம் இருக்குன்றதுனால நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துட்டேன். சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை நம்ம அதுக்கப்புறம் இதோடு சேர்க்க போகிறோம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரையை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து கீரை கொஞ்சம் வதங்கி வர வரைக்கும் நல்லா நீங்கள் வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்போவும் வந்து ஒயிட் கலரில் தான் தோசை செஞ்சு சாப்பிடுவோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்தோம் அப்படின்னா சிம்பிளாக இதை நம்ம செய்யலாம். ரொம்ப ஈஸியான டிப்ஸு தான். இதுக்கு சைடிஷ்ஷாக பார்த்திங்கன்னா நான் தக்காளி சட்னி தான் செஞ்சேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, உப்பு இது மட்டும்தான் போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து பருப்பு சாம்பார், தேங்காய் சட்னி எப்பவும் போல் தோசைக்கு நம்ம வந்து என்ன சைடிஷ் யூஸ் பண்ணுவோமோ அதே சைடிஷ் நீங்கள் இந்த தோசைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். தோசை வந்து நார்மலாக நம்ம வெள்ளை தோசை சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும். இதில் பச்சை ஸ்மெல் எதுவுமே வராது. நம்ம வந்து இந்த கீரை சாப்பிட்றதுனால நம்ம ஹெல்த்துக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. கன்சீவாக இருக்கவங்க, அதுக்கப்புறம் டெலிவரி ஆனவங்க எல்லாருமே வந்து இதை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ரொம்ப எனர்ஜி அதிகமாக கிடைக்கும், அயன் சத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உடம்புல ரத்தம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ரத்தம் இறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அவசியமே இல்லை. நீங்கள் வந்து இந்த தோசையை வந்து வாரத்தில் 2 டைம் நீங்கள் சாப்பிடுங்க. கீரை சூப்பு வச்சு குடிக்கும் பொழுது முருங்கைக்கீரையில் நமக்கு அதிகப்படி இரும்பு சத்தும் கிடைக்கும். நம்ம வந்து இதை இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். மிக்ஸி ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இதை வந்து நம்ம எப்பவும் போல் தோசைக்கு மாவு கரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாவோட இதை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு பக்கம் நான் வந்து மாவு கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், எப்பவும் போல் தோசைக்கு ஆட்டுற மாதிரியே தான் வெள்ளை மாவு ஆட்டி எடுத்து வச்சாச்சு. இதில் நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரை பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். ஃபுல்லாக எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கு பிறகு நம்ம இந்த கேப்பில் நமக்கு தேவையான சட்னியோ சாம்பாரோ நம்ம தாளிப்புக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தாளித்து எடுத்து வச்சுட்டு தோசை வந்து நான் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். தோசை அப்படியே க்ரீன் கலரில் பார்த்தோன்னே பிள்ளைங்களுக்கே ஒரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, மம்மி க்ரீன் கலர் தோசையா வாவ் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து லைக் பண்ணி சாப்பிட்டாங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்க வந்து எப்போவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பீட்ரூட் தோசை, முருங்கைக்கீரை தோசை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும் பொழுது பிள்ளைகள் வந்து அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்காகவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் மார்னிங் டிஃபனுக்கு, நைட்டு டின்னருக்கு இந்த மாதிரி சிம்பிளாக ஹெல்த்தியாக ஒரு டிஷ்ஷு ட்ரை பண்ணி பிள்ளைங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. அவங்களோட ஹெல்த் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. தோசை தக்காளி சட்னி நான் செஞ்சேன். காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் வேறு ஒரு வெரைட்டியோடு நம்ம சந்திக்கலாம். இன்னும் நான் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். Thanks for வாட்சிங்.